பிரதமர் modi யின் சுதந்திர தின உரையை அனைத்து நாடுகளும் உற்றுநோக்கி கவனித்து வந்தது. ஏனென்றால் america india வர்த்தக போர்தான் காரணம். இந்நிலையில் பிரதமர் மோடி பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை இன்று வெளியிட்டார். குறிப்பாக america வுக்கு எதிராக தனது உரையை பதிவு செய்தார். பிரதமர் மோடி அப்படி என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். இந்தியாவின் 79வது சுதந்திர தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு பிரதமர் மோடி தனது எக்ஸ் தள பக்கத்தில் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். நமது சுதந்திர போராட்ட வீரர்களின் கனவுகளை நனவாக்கவும் ஒரு விக்ஷித் பாரதத்தை கட்டி எழுப்பவும் இன்னும் கடினமாக உழைக்க இந்த நாள் நம்மை ஊக்குவிக்கட்டும். ஜெய்ஹிந்த் என்று பதிவிட்டிருக்கிறார். இதற்கிடையில் அவரின் சுதந்திர தின உரையில் பேசும்போது சமீபத்திய ஆண்டுகளில் அந்நிய நேரடி முதலீடு, காப்பீட்டுத்துறை அல்லது உலகத்தரம் வாய்ந்த பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் செயல்பட அனுமதிப்பது உள்ளிட்ட பல சீர்திருத்தங்களை செயல்படுத்தியுள்ளது. நாம் அவ்வாறு செய்ததால் உலகம் நமது பலத்தை ஒப்புக்கொண்டுள்ளது. இன்று உலக சூழ்நிலையில் பொருளாதார சுயநலம் நாளுக்கு நாள் உயர்ந்து வருவதால் அந்த நெருக்கடிகளை பற்றி நாம் அழுது கொண்டிருக்காமல் இருப்பது காலத்தின் தேவை. நாம் அந்த பாதையை எடுத்தால் எந்த சுயநலமும் நம்மை சிக்க வைக்க முடியாது என america வை நேரடியாகவே எச்சரித்திருக்கிறார் மோடி. நமது நாட்டின் இளைஞர்களுக்காக 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்தை நாங்கள் தொடங்குகிறோம். இன்று முதல் பிரதான் மந்திரி விக்ஷித் பாரத் ரோஜ்கர் யோஜனா செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் தனியார் துறையில் முதல் வேலை பெறும் இளைஞர்களும் பெண்களும் அரசாங்கத்திடமிருந்து 15,000 ரூபாய் பெறுவார்கள். அதிக வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் நிறுவனங்களுக்கும் ஊக்கத்தொகை வழங்கப்படும். விண்வெளியில் ககன்யானுக்கு ஆத்ம நிர்பர் பாரத் என நாங்கள் தயாராகி வருகிறோம். நமக்கான சொந்த விண்வெளி நிலையத்தை உருவாக்குவதற்கும் நாங்கள் பணியாற்றி வருகிறோம். நாட்டின் 300க்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப்புகளை விண்வெளித்துறையில் மட்டுமே செயல்படுத்துகின்றன என்பதில் நான் பெருமைப்படுகிறேன். அந்த 300 ஸ்டார்ட் அப்புகளில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் முழு திறனுடன் பணியாற்றி வருகின்றனர். இது நமது நாட்டின் இளைஞர்களின் பலம். இது நமது நாட்டின் இளைஞர்கள் மீதான எங்களின் நம்பிக்கை. இளைஞர்களே, புதிய யோசனையுடன் வாருங்கள், கனவு காணுங்கள். நான் உங்களுடன் துணை நிற்கிறேன். புதிய வரலாற்றை படைப்போம். நாம் இன்னும் பெரியதாக கனவு காண வேண்டும். இந்த அரசு உங்களோடு துணை நிற்கும். சுயசார்பு இந்தியாவே இன்றைய தேவை. கடந்த தலைமுறை சுதந்திரத்திற்காக போராடியது. இந்த தலைமுறை சுயசார்புக்காக போராட வேண்டும். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட போர் விமானங்களுக்கு நமது ஜெட் என்ஜின்கள் இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்று நாம் செமிகண்டக்டர்ஸ் உற்பத்தியில் பணியாற்றி வருகிறோம். இந்த ஆண்டு இறுதிக்குள் இந்திய மக்களால் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட செமிகண்டக்டர்ஸ்கள் சந்தைக்கு வரும் என்றார். குறிப்பாக செமிகண்டக்டர், செயற்கைக்கோள் தயாரிப்பு, விண்வெளியில் ஆதிக்கம், ஆயுதங்கள் தயாரிப்பு, போர் விமானங்கள் தயாரிப்பு என அனைத்தையும் இந்தியாவில் தயாரிக்க பிரதமர் மோடி உத்தரவிட்டிருக்கிறார். இதற்காக பெரும் தொகையையும் ஒதுக்க உள்ளதாக தெரிவித்திருக்கிறார். மேற்சொன்ன அனைத்து விஷயங்களிலும் america ஏற்றுமதி நாடாக உள்ளது. அதன் விலை அதிகமாகவும் இருக்கிறது. இந்த நிலையில் இந்த அனைத்து துறைகளிலும் india கவனத்தை திருப்பியிருக்கிறது. இது உலக நாடுகளுக்கு இடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. ஏனென்றால் இவை அனைத்தும் குறைந்த விலையில் தரமானதாக india செய்து கொடுக்கும் என்பதுதான். குறிப்பாக டாலரில் இல்லாமல் ரூபாயில் ஏற்றுமதி செய்யும். இதனால் america அதிர்ந்து போயிருக்கிறது என்பதுதான் உண்மை.